ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த கோயில் பார்க்க போகிறோம்னா ஸ்ரீ நம்புநாயகி அம்மன் ஆலயம், அதை தான் பார்க்க போகிறோம். நம்புநாயகி அம்மன் கோவில் எங்கே இருக்குன்னா, நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி செல்லும் சாலையிலிருந்து அந்த மெயின் ரோட்லேயே தான் இருக்கும். நம்ம பார்க்கும்போதே ஆர்ச் தெரியும். ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர். இப்போ நம்ம பஸ்ஸில் வந்தால் இங்கே இறங்கிக்கிறலாம். இங்கேருந்து உள்ளக்க கொஞ்சம் தூரம் நடக்கணும், ஒரு 500 மீட்ரு தூரம் நடக்கணும். இந்த பாதையில் நேராக போனால் கோவில் வந்துடும். நம்புநாயகி அம்மன் வந்து ராமேஸ்வரத்தின் தெற்கே வந்து காவலாக இருக்கிறாங்க. நம்புநாயகி அம்மனுக்கு இந்த புரட்டாசி மாதம் நடக்கிற நவராத்திரி விழாவில் 9 நாளும் திருவிழா நடக்கும். அம்மனுக்கு பாரிலாம் வளர்த்து பாரி வந்து அம்மனுக்கு வந்து பாரி அறுத்து சாத்தி பாரி வந்து பின்னாடி ஒரு குளத்தில் வந்து கரைச்சிருவாங்க. அதற்கப்புறமா வந்து அம்மனுக்கு வந்து கடற்கரையில் அந்த சங்கர மடத்துலேருந்து பால் அபிஷேகம் எடுத்துகிட்டு வந்து இங்கே அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும். குழந்தை வரம் வேண்டி அனைவரும் வாசலில் இருக்கிற வேப்ப மரத்தில் இந்த தொட்டிகள்லாம் வாங்கி கட்டுவாங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஆலயத்தின் வாசலுக்கு வந்தாச்சு. இந்த நம்புநாயகி அம்மன் வந்து நம்பியவர்களை காத்தருளுவாள். வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரம் அருளும் ஸ்ரீ நம்புநாயகி அம்மனை அனைவரும் வணங்குவோம். குழந்தை இல்லாதவர்கள், திருமண தடை அனைவரும் வந்து இந்த அம்மனுக்கு வந்து இந்த மஞ்சள் அரைச்சி கொடுத்து பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த மஞ்சள் அரைக்கிறது தான் இங்கே வந்து முக்கியமான நிகழ்வு. இந்த அம்மன் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சோம்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். வெள்ளி செவ்வாயில் எப்பயுமே வந்து நல்லா கூட்டமாக நம்பிக்கையாக நம்ம வந்து நம்பிக்கையாக எல்லாருமே கும்பிடுவோம். இங்கே வந்து நம்புநாயகி அம்மன் கோவிலில் வந்து மாதத்தில் கடைசி வெள்ளி வந்து விளக்கு பூஜை இங்கே வந்து நடக்கும். குழந்தை இல்லாதவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த அம்மன் கிட்ட வேண்டினா உடனே வந்து இந்த அம்மா வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அம்மனுக்கு வந்து தலை விருட்சமே வந்து தாழ மரம் தான். இந்த தாழம்பூ தான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அம்மனுடைய இன்னொரு பேர் வந்து தாழையம்மன். நம்புநாயகி அம்மனுக்கு வாசலில் காவலுக்கு ஒரு ஆண் பூதம் ஒரு பெண் பூதம் இருப்பாங்க.
இப்போ வந்து நம்ம சாமியை கும்பிட்டு இந்த வாசல் வழியாக இறங்கி அப்படியே வந்து கோவிலை வந்து ஒரு சுற்று சுற்றி வரணும். நம்ம கோவிலை வந்து சுற்றும் போது நல்லா குருத்த மணல், நல்லா இது வந்து ஒரு திடல் இருந்த இடங்க தான். நல்லா குருத்த மணல் அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மண் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு கிடக்கும். இது வந்து ஆலயத்தோட பின்பக்கம். அம்மாவுக்கு வந்து காவல் தெய்வமாக கோவிலை சுற்றி வந்து வெறும் சாமிகளாக தான் இருக்கும். கருப்பண்ணசாமி, ஐயனார், நம்ம ராக்காச்சி, கருப்பாயி, பேச்சியம்மா, இருளாயி. நம்புநாயகி அம்மன் கோவிலில் வந்து காவல் தெய்வங்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிற சாமி வந்து கருப்பண்ணசாமி, சந்தன கருப்பு சாமி. அவரை வணங்கிக்கிறலாம். அவருக்கு எதிர்த்த மாதிரியே வந்து ஐயனார் இருப்பார். ஐயனாரை கும்பிட்டுட்டு ஐயனாருக்கு அந்த பக்கமாக போனோம்னா அங்கே வந்து ஒரு 4 கன்னிகள் இருப்பாங்க. ராக்காயி, இருளாயி, பேச்சியம்மாள். இதற்கப்புறமாக நாம் பார்க்க போகும் சுவாமி வந்து முனியசுவாமி. இந்த கோயிலுடைய தலவிருட்சம் வந்து இந்த ஆலமரம் தான். இந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் இந்த முனியசாமி இருக்கிறாரு. இப்போ நம்ம அந்த முனியசாமி கோயில் வாசல் அருகே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக இந்த ஆலமரம் ஃபுல்லாகவே வெறும் தொட்டிலாக தான் இருக்கும். குழந்தை இல்லாதவங்க வந்து நேர்த்திக்காக இங்கே வந்து தொட்டி கட்டிட்டு போவாங்க. முனியசாமி வந்து அந்த மரத்துக்கு அடியில் தான் உள்ளே தான் இருக்கார். முதல்ல அந்த முன்னாடியே இருக்கும் சாமி. இப்போ நான் அந்த அதுலேயே வந்து ஒரு பொந்து மாதிரி போய் அழகாக முனியசாமி உட்கார்றதுக்கு ஒரு சூலாயுதம்லாம் வச்சு சூப்பராக இருக்கிறாரு இந்த இடத்துல.
ராமேஸ்வரத்தில் நடக்கிற கல்யாணங்களில் முக்கால்வாசி நம்ம நம்புநாயகி அம்மன் கோவிலில் தான் நடைபெறும். அப்புறம் வந்து வளைகாப்பும் வந்து வளைகாப்பு நிகழ்ச்சியுமே நம்ம நம்புநாயகி அம்மன் கோயிலில் தான் போடுவாங்க. இப்போ கூட பாருங்கள், ஒரு 4 கல்யாணம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எனி டைம் வந்து அம்மன் கோவிலில் வந்து கூட்டமாக தான் இருக்கும்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தான் அம்மாவுடைய தீர்த்தம். அம்மாவுடைய கிணறு இதுதான். இந்த கிணத்துல இருந்து தான் அம்மனுக்கு வந்து பூஜைக்கு தண்ணியெலாம் எடுத்துக்கிடுவாங்க. இது வந்து அந்த ஆலயத்தோட பின்பக்கம் நல்லா வேப்ப மரம், ஆலமரங்கள்லாம் நிறையா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து அம்மா கிட்ட சொல்லுங்கள். அம்மா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி வைப்பாங்க. நம்பியவர்களை காப்பாற்றுவாள் நம்ம நம்புநாயகி அம்மன்.